கோவையில் பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட இந்து முன்னணி செய்தி தொடர்பாளர் சசிகுமாரின் ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி அவர் படுகொலை செய்யப்பட்ட கோவை சுப்பிரமணியம் பாளையத்தில் நடைபெற்றது. கோவை சுப்பிரமணியன் பாளையத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இந்து முன்னணியின் மாநகர மாவட்ட செய்தி தொடர்பாளர் சசிகுமார் படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் சசிகுமார் மறைந்த ஒன்பதாவது ஆண்டை முன்னிட்டு படுகொலை சம்பவம் நடைபெற்ற சுப்பிரமணியம் பாளையம் ஸ்ரீ சக்கர விநாயகர் கோவில் பகுதியில் இந்து முன்னணி சார்பில் புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஜி என் மில்ஸ் பஸ் நிறுத்தத்தில் இருந்து இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் கிஷோர்குமார் தலைமையில் பிஜேபி கட்சி மாநில செயலாளர் நந்தகுமார் முன்னிலையில் மோட்ச தீபம் கையில் ஏந்தி நிர்வாகிகள், தொண்டர்கள் என எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு மௌன ஊர்வலமாக ஸ்ரீ சக்கர விநாயகர் கோவில் வரை வந்தனர். தொடர்ந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த சசிகுமார் உருவப்படத்திற்கு புஷ்பாஞ்சலி செலுத்தி பேசினர். தொடர்ந்து அனைவரும் பயங்கரவாதத்திற்கு எதிராக உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பிஜேபி மாநகர் மாவட்ட துணைத் தலைவர் தாமு, மாவட்ட பொதுச் செயலாளர் பீர்த்தி லட்சுமி, ஹிந்து முன்னணி கோட்ட செயலாளர்கள் உருவை பாலன், ராஜ்குமார், பொதுச் செயலாளர் தியாகராஜன், செய்தி தொடர்பாளர் ஜெய்கார்த்தி, தம்பி சரவணன் உட்பட எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், சசிகுமார் குடும்பத்தினர் உட்பட பலர் கலந்து கொண்டு புஷ்பாஞ்சலி செலுத்தினர். இதில் போலீஸ் துணை கமிஷனர் கோகுல் கிருஷ்ணன் தலைமையில் நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.